AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷமும் பரிகாரமும் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாட்களில் என்ன என்ன நற்காரியங்கள் செய்யலாம் என்று பார்ப்போம். ரோகிணி நட்சத்திர நாளில், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் பெண் பார்த்தல், தாலிக்கு பொன் உருக்குதல், பூமுடித்தல், திருமணம் சம்பந்தம் செய்தல், குழந்தையை தொட்டிலில் இடுதல், குழந்தைக்கு பெயர் சூட்டுதல், வாசக்கால் வைத்தல், புது மனை புகுதல், அதாவது கிரகப்பிரவேசம் செய்தல் நல்லது. மேலும் வங்கிக் கணக்கு தொடங்குதல், மாடுகள் வாங்குதல், கதிர் அறுத்தல், புதிய கல்வி கற்றல், புத்தகம் வெளியிடல், விதை விதைத்தல், நவகிரக சாந்தி செய்தல், புனித யாத்திரை செல்லுதல் ஆகியவை மிகவும் நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷமும் பரிகாரமும். ஒரு குழந்தை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது என்றால் அந்த குழந்தை எந்த பாதத்தில் பிறந்தாலும் தோஷம் என்றுதான் சொல்லப்படுகிறது. முதல் பாதம் எனில் அக்குழந்தைக்கும் தாய் மாமனுக்கும், இரண்டாம் பாதம் எனில் தந்தைக்கும், மூன்றாம் பாதம் எனில் தாயாருக்கும் தோஷம் விளைவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. நான்காம் பாதம் சாதாரணமானது எனினும் நான்காம் பாதத்தில் பிறந்தாலும் தோஷம் உண்டு. அத்துடன் தாய்மாமனுக்கு கண்டம் என நூல்கள் சொல்கின்றன. எனவே அவரவர் சக்திக்கேற்ப சாந்தி ஹோமங்கள் செய்வதுடன் வெள்ளியை தானம் அளிக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தோர் திருவருணை கோவிலில் பிரம்ம தீர்த்தம் எதிரில் உள்ள பிரம்மலிங்கத்தை வழிபட்டு வந்தால் திரண்ட செல்வமும் நிறைந்த ஞானமும் பெறலாம். இப்பொதுவாக சொல்லப்பட்ட தோஷங்கள் ஆகும். இந்த தோஷங்களைப் பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே குறிப்புகள் உள்ளது. குழப்பம் வேண்டவே வேண்டாம். சுபர் பார்க்க இது மாறுபடும். அப்போது எந்த பரிகாரமும் தேவைப்படாது என்று நூல்கள் சொல்கின்றன. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோகிணி காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, உங்களுக்கு நல்லது தானாக நடக்கும். ரோகிணி காயத்ரி மந்திரம்: ஓம் பிராஜாவிருத்தேச வித்மகி விவருபாயி தீமகி தன்னோ ரோகிணி பிரசோதயாத். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொது பரிகாரம் என்று பார்த்தால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் நாவல் மரம் ஆகும். இம்மரத்தை வழிபாடு இவர்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் பல நற்பலன்களை பெற முடியும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நன்றி, வணக்கம்.